கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கற்பித்த மொழி, பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய எனது அன்னை தமிழை வணங்கி எனது நன்றியுரையை தொடங்குகின்றேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இறைவனுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். ஆம், இன்றைய நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்பாய் நடைபெற ஆசி நல்கிய இறைவனுக்கு என் முதல் நன்றி. அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், உழைப்பில் தேனி, தன்னம்பிக்கையின் திறவுகோல் என்ற வரிகளுக்கு தன்னை வாழ்வாக்கி அர்ப்பண உணர்வோடு தன் பணிகளை செய்து வரும் இவ்விழாவிற்கு தலைமை தாங்கி எம் மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பல நற்கருத்துக்களை வழங்கிய எம் யூஜின் மாநில தலைவி அருட்சகோதரி மரிய அந்தோணி செல்வமணி அவர்களுக்கு எம் நெஞ்சார்ந்த நன்றிகள். கல்வியின் மிக்கதாம் செல்வமொன்று இல்லையே, அறியாமை என்னும் இருள் நோக்கி அறிவு எனும் தீபம் ஏற்றி ஒவ்வொரு மாணவியரையும் வளர்ச்சியின் பாதையில் பயணிக்க வழிகாட்டி கொண்டிருக்கும் எம் பள்ளியின் முன்னாள் மாணவி சாரா டக்கர் கல்லூரியின் உதவி பேராசிரியை முனைவர் திருமதி ஜென்சலின் நவராணி அவர்களுக்கு எம் நன்றிகள்.
எண்ணங்கள் தான் நம் வாழ்வை மாற்றும் வண்ணங்கள் என்பதற்கேற்ப சமூக பணிகளோடு மகளிருக்கு பல திட்டங்களில் பலன் பெற வைத்து அவர்களை நல்வழிப்படுத்தி வரும் கீழ் ஏர்மாள்புரம் முருகதாஸ் தொடக்கப்பள்ளியின் செயலாளர் திருமதி தெரஸ் இந்திரா நவீந்திரன் அவர்களுக்கு என் இதயம் நிறைந்த நன்றிகள். அறிவையும் திறமையும் பயன்படுத்தி வாய்ப்புகள் கிடைக்கும் போது எல்லா சூழ்நிலைகளிலும் அறம் சார்ந்த நற்செயல்களையே செய்ய வேண்டும் என்ற வாஞ்சையோடு அம்பாசமுத்திரம் ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் சமூக நல ஆர்வலர் எம் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவி ஜென்சிராணி அவர்களுக்கு எம் நன்றிகள். எம் பள்ளியில் பயிலும் மாணவிகள் மீது அதிக அக்கறையுடன் செயல்படுபவர் எம் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக செயற்குழு உறுப்பினர் அம்பாசமுத்திரம் கூட்டுறவு நகர வங்கி மேலாளர் திருவாளர் முத்துவேல் அவர்களுக்கு எம் நன்றிகள். குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர், யதார்த்த உள்ளம் கொண்டவர், தனது பொறுப்புகளை கடமை உணர்வோடு செய்பவர், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுபவர் எம் பள்ளியின் முன்னாள் மாணவி செல்வி ஜெயலட்சுமி இருதயராஜ் அவர்களுக்கு எம் நன்றிகள். நம் விழாவிற்கு வருகை புரிந்த விக்கிரமசிங்கபுரம் நகராட்சி தலைவர் திரு SPM செல்வ சுரேஷ் பெருமாள் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். எப்போது அழைத்தாலும் மறுப்பு சொல்லாமல் எம் பள்ளிக்கு வருகை புரிபவர் எம் பள்ளியின் ஆசிரியர்களின் கற்பித்தல், மாணவர்களின் கற்றல் திறனை ஆய்வு செய்து ஊக்கப்படுத்தியவர், சிறந்த பாடகர், களியல் ஆடும் திறமை பெற்றவர், அம்பாசமுத்திர வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் திருவாளர் ஜெயக்குமார் அவர்களுக்கு எம் நன்றிகள். சிந்தனையில் தெளிவும் தெளிந்த நயமும் நயமான பேச்சும் தொலைநோக்கு பார்வையும் கொண்டு அமலவை பணியில் அன்பு வழியில் அர்ப்பண உணர்வோடு எம் பள்ளியை வழிநடத்தி வரும் தாளாளர் அருட்சகோதரி மேரி புஷ்பம் அவர்களுக்கு எம் நன்றிகள். தாயன்பிற்கே ஈடேதம்மா, என் தாயைப் போலே அது ஆகாது. ஆம், தாயன்போடு எம்மை வழி நடத்தி வரும் எம் தலைமை அன்னை அருட்சகோதரி அருள்மேரி அவர்களுக்கும் அவரோடு இணைந்து தோள் கொடுத்து பணியாற்றி வரும் எம் உதவி தலைமை ஆசிரியை அருட்சகோதரி பவுலின் அமுதா அவர்களுக்கும் எம் இதயபூர்வமான நன்றிகள். இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் தலைமை ஆசிரியர்கள், எம் அமலவை இல்லங்கள் மற்றும் பள்ளிகளிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், உபகாரிகள், ஒளி ஒளி அமைப்பாளர்கள், இந்நிகழ்ச்சியை நேரடியாக தொகுத்து வழங்கும் மயூரி தொலைக்காட்சி அன்பர்கள், பெற்றோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவு தூண்டுகோள் அகரம் சொல்லித்தந்த சிகரங்கள், அறியாமை இருளகற்றும் அறிவு தூண்களான ஆசிரியர்கள், அருட்சகோதரிகள், அலுவலக பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் எம் நெஞ்சார்ந்த நன்றிகள். சித்திர சிட்டுக்கள் சிவந்த மொட்டுக்கள் சிரிக்க கண்டேனே, சிறகு இல்லாமல் பறக்க கண்டேனே. சிங்கார சிட்டுக்கள், குறும்புகளின் குத்தகைக்காரர்கள், மொழியை தேனினும் இனிதாக்கும் பாலகர்கள், நாளைய சிம்மாசனங்களின் சொந்தக்காரர்கள், இந்த விழாவின் நாயகர்களான எனது அருமை மாணவ செல்வங்களுக்கு எம் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். உண்மை, நேர்மை, நியாயம், பக்தி, கருணை போன்ற உயர்வான பல சொற்கள் இருந்தாலும் இவை அனைத்தையும் தோற்கடிக்கும் ஒரே சொல் நன்றி. அப்படிப்பட்ட நன்றியுரையை வழங்க எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தந்தனா தன தந்தனா தந்தனா தன தந்தனா தன தந்தனா தன தந்தனா தந்தனா தன தந்தனா தன தந்தனா தன தந்தனா தந்தனா தன தந்தனா தன தந்தனா தன தந்தனா.
தாத்தா அங்க பாருங்களேன்.
என்னப்பா
தாத்தா, செடி கொடிகள்லாம் எவ்வளவு அழகா இருக்கு. எவ்வளோ பெரிய மரம், நிமிர்ந்து பார்த்தாலே கழுத்து வலிக்கு தாத்தா. இந்த மரத்தை விட இந்த கட்டிடங்கள்லாம் பெருசா இருக்கே தாத்தா.
இதுக்கே இப்படி சொன்னா எப்படி? நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்த இடத்துக்கு எங்க அப்பா கூட்டிட்டு வந்தாரு. அப்ப இந்த இடங்கள்லாம் அவ்வளோ பசுமையா மரம் செடி கொடிகளா இருந்தது. ஆனா இவ்வளோ பெரிய கட்டிடங்கள்லாம் இல்லப்பா. இப்போ தான் இவ்வளோ பெரிய கட்டிடங்கள்லாம் கட்டி வச்சிருக்காங்க. அப்பெல்லாம் சின்ன சின்ன வீடாக தான் இருந்தது. அதுவும் அங்கே வேலை செய்யறவங்க இருந்த அந்த இடத்தோட அந்த சின்ன சின்ன வீடுகளை பார்க்கும்போது அவ்வளோ பசுமையா அழகா இருக்கும்பா அந்த இடமே.
அப்படியா தாத்தா? நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அந்த காலத்துக்கே போகணும்னு ஆசையா இருக்கு தாத்தா.
ஆமாப்பா, கடவுளின் சொர்க்கம்னு கேரளா சொல்லுவாங்க. அந்த காலத்துல அது என்னவோ 100க்கு 100 உண்மைதான். இந்த காலத்துல கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா தான் இருக்கு.
ஓ அப்படியா தாத்தா. தாத்தா, இந்த பசுமையான தேயிலை தோட்டத்துல ஏதோ பண்றாங்கல்ல, அது என்ன தாத்தா?
அது வேற ஒன்றும் இல்லப்பா, அவர் தேயிலைக்கு கவாத் பண்றாங்க, இவங்க தேயிலையை பறிக்கிறாங்க.
ஓ, இதுக்கு பேர் தான் கவாத்தோ? இப்படிதான் தேயிலையை பறிப்பாங்களோ?
ஆமாப்பா. சரி நேரம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு கிளம்பணும்ல, வா போலாம்.
ஆமா தாத்தா, டைம் வேற ஆயிருச்சு. இப்ப கிளம்புனாதான் திருநெல்வேலி போய் சேர கரெக்டா இருக்கும்.
சரி வாப்பா கிளம்பலாம்.
என்னது, வயநாட்டுல நிலச்சரிவா? முந்தானத்து தானே போயிட்டு வந்தேன். ஐயோ ஆச்சரியமா இருக்கே. இத தாத்தாட்ட சொல்லியே ஆகணுமே. தாத்தா, தாத்தா கதவை திறங்க தாத்தா.
இருப்பா வரேன். என்னப்பா?
தாத்தா, வயநாட்டுல நிலச்சரிவா?
என்னப்பா சொல்லுத? 2 நாளைக்கு முன்னாடி தானே போயிட்டு வந்தோம்.
ஆமா தாத்தா, இப்பதான் நான் நியூஸ் பேப்பர்ல பார்த்தேன்.
ஐயோ, அங்க நிலவரம் என்னவோ. ரூமுக்குள்ள போன் சார்ஜ் இருக்கதை எடுத்துட்டு வாப்பா.
சரிங்க தாத்தா. தாத்தா, தாத்தா இங்க பாருங்க.
காமிப்பா.
தாத்தா, ராணுவம் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வேற வேற மாநிலங்கள்ல இருந்து மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுக்காரனுக்கு தான் தண்ணியே தர மாட்டேன்னு சொல்லுதான். ஆனா தமிழ்நாட்டுக்காரன் தான் முதல்ல வந்து நிக்கான். இதுதான் தாத்தா தமிழ்நாடு.
ஆமாப்பா, எவ்வளவுதான் ஜாதி மதம்னு சில பேர் சண்டை போட்டாலும் மதத்தை தாண்டி மாநிலத்தை தாண்டி வராங்களாப்பா. இதுதான்ப்பா இந்தியாவின் வேற்றுமையில் ஒற்றுமை.
ஓ அப்படியா தாத்தா. எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க வேற்றுமையில் ஒற்றுமைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த நிகழ்வு மூலியமா தான் வேற்றுமையில் ஒற்றுமைனா என்னன்னு கண் கூட பார்த்தேன் தாத்தா.
ஆமாப்பா, நீ போய் காலேஜ்ல 2 நாள் லீவ் கேட்டு வா.
எதுக்கு தாத்தா?
நம்மளால முடிஞ்ச உதவியே செய்வோம்.
சரிங்க தாத்தா.
நானும் பேங்க்ல போய் என்னால முடிஞ்ச காசை போய் எடுத்துட்டு வரேன்.
சரி தாத்தா, நான் லீவ் கேட்டு சீக்கிரமா வந்துருந்தேன். நீங்களும் சீக்கிரமா வந்துருங்க.
சரிப்பா, சீக்கிரம் வா.
சரி தாத்தா.
மெடிக்கல் காலேஜ் வந்துருச்சு, இறங்குங்க.
ஐயோ, டைம் வேற ஆயிருச்சு. இந்த மௌமி இன்னும் காணும். ஷிஃப்ட் மாற்றி விட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா, ஐயோ மௌமி.
ஹாய் சோஃபி.
என்ன ஹாய்? எப்போனாலும் லேட்டாக தான் வருவியா மௌமி?
இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
டவுன் பஸ்லையா வந்த?
இல்லை, மாட்டு வண்டியில் வந்தேன்.
அதில் கூட சீக்கிரம் வந்துடுவேன்.
சரி, இன்னைக்கு கேஸ் சொல்லு.
மார்னிங் தான் ஆப்ரேஷன் முடிஞ்சு 306வது ரூமில் இருக்காங்க.
ஆ ஓகே.
பேஷண்ட்டோட நேம் வந்து சுப்பிரமணி, நோட் பண்ணிக்கோ.
ஆ, நோட் பண்ணிட்டேன்.
அப்புறம் 406ல் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட் டுடே தான் அட்மிட் ஆனாங்க. அப்சர்வேஷனில் இருக்காங்க, அவங்களையும் பார்த்துக்கோ.
ஆ okay.
2 hours on time medicine கொடுக்க சொல்லியிருக்காங்க, கொடுத்துரு.
ஆ ஓகே.
அப்புறம் 406ல் வந்து ஒரு குட்டி பாப்பா.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நேற்று இரவு கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த நிகழ்வு இந்தியா முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மருத்துவர்களும் பொதுமக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கான நேரலைகள் இதோ.
கொல்கத்தால ஒரு பெண் மருத்துவர் கொடூரமா கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதனால மருத்துவர்களும் மக்களும் சேர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கீங்க?
என்னத்தம்மா சொல்ல சொல்லுத, இந்த நிகழ்வை கேட்டதுல இருந்து அண்ணன் தண்ணி கூட தொண்டைக்குழிக்குள்ள இறங்க மாட்டேக்கி. மருத்துவர்கள்லாம் நம்மளை பாதுகாக்கத்தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட மருத்துவர்களுக்கே பாதுகாப்பெல்லாம் எப்படி? பெத்த வயிறுலாம் பத்தி எரியுது. யாரு பெத்தா என்ன, நானும் ஒரு பிள்ளைய பெத்தவ தானே. அதான் மருத்துவர்கள்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணாங்கன்னு தெரிஞ்சோடனே நானும் போராட்டத்துக்கு கிளம்பி வந்துட்டேன்.
இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
என்னங்க கருத்து சொல்ல சொல்றீங்க? பெத்தவங்க பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் பேசுறது, ஆடைகள் அணியறது, ஆண்கள் கிட்ட பழகுறதுன்னு ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து கண்டிப்பா சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்கல்ல. அதே மாதிரி ஆண் குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்க. ஒரு பொண்ணை எப்படி நடத்தணும், அந்த பொண்ணை எப்படி கண்ணியமா பார்க்கணும், ஒரு பொண்ணை எப்படி பாதுகாக்கணும், ஒவ்வொரு பெத்தவங்களும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
பெண்களை வந்து தெய்வமா மதிக்கிற நம்ம தெய்வம் இந்தியா. பெண்களை வந்து தெய்வமா மதிக்கிறது நம்ம இந்தியா. ஆனா இந்த 21ஆம் நூற்றாண்டுல பல பெண்களும் பல குழந்தைகளும் ரொம்ப கொடூரமான நிலையில பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்படுறாங்க. இந்த நிலைமை நீடிக்க கூடாதுன்றதுக்காகவும், இறந்த அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணுன்றதுக்காகவும், குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கணுன்றதுக்காகவும் தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துறோம். இந்த போராட்டத்தில் நாங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவோம்.
இந்த போராட்டத்துல ஒரு நிருபரா என்னோட கருத்து என்னன்னா, இந்த போராட்டம் வெற்றி பெறணும், அந்த கொலையாளிக்கு தகுந்த கடுமையான தண்டனை கிடைக்கும். இவ்வளவு துன்பத்திலையும் ஒரு சின்ன ஆறுதல் என்னன்னா, கொல்கத்தால தானே கொலை நடந்தது, நமக்கு என்ன அப்படின்னு இல்லாம நாம எல்லாரும் இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வோட ஜாதி, மதம், இனம், மொழி, மாநிலம், கலாச்சாரம் கடந்து உனக்கு ஒரு துன்பம்னா அது எனக்கும் துன்பம்தான் அப்படிங்கிற ஒரு உணர்வோட மருத்துவர்களும் மக்களும் சேர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. இதை பார்க்கும்போது நம்ம இந்தியாவோட இறையாண்மையான வேற்றுமையில் ஒற்றுமை இன்னும் கடைபிடிக்கப்படுது அப்படிங்கிறத நான் நம்புறேன். வேற்றுமையில் ஒற்றுமையை இந்த போராட்டத்துல நம்ம கண் கூட பார்க்கலாம்.
தந்தனா தன தந்தனா தன தந்தனா தன
தந்தனா
தந்தனா தன தந்தனா தன தந்தனா தன தந்தனா தந்தனா தன தந்தனா தன தந்தனா தன தந்தனா தந்தனா தன தந்தனா தன தந்தனா தன தந்த தந்தனா.
ஆஹா, என்ன அருமை!
இதுவல்லவோ வீதி.